Welcome to Uma Cooks and Tips. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கேரட் மில்க் ஷேக். வெறும் கேரட் மட்டும் இல்லைங்க, இது கூடவே நம்ம வாழைப்பழத்தையும் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். ஒரு ஹெல்தியான ஒரு மில்க் ஷேக் இது. இதில் பால் அவாய்ட் பண்ணிட்டு இதில் நான் வந்து தேங்காய் பாலை சேர்த்து தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு ஒரு கேரட்டும் ஒரு வாழைப்பழம், கொஞ்சமாக வந்து நான் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் எதுக்காக எடுத்திருக்கேன்னு உங்களுக்கு தோணலாம். நம்ம இதில் பால் சேர்க்காம தேங்காவை வந்து சேர்த்துட்டு அதோட பாலை தான் நம்ம வந்து மில்க் ஷேக்குக்கு யூஸ் பண்ண போகிறோம். இது மூணுமே சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக சூப்பரான ஒரு மில்க் ஷேக் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். வாழைப்பழமும் அதே நேரத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். வாங்க இதை நம்ம மில்க் ஷேக் செய்யலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அந்த கேரட்டோட தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம தேங்காவோட மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு நல்லா ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதோட கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கேரட்டும் தேங்காவும் சேரும்போது கலர் சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக இந்த ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கும் போதே நிறைய தண்ணி சேர்த்து அரைக்காமல் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா ப்ரெஷர் கொடுத்து நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஜூஸை விட என்னை கேட்டால் நம்ம வந்து காயை, அதாவது பொரியலாக சாப்பிட்றது எதனாலன்னு சொல்லணும்னா, இந்த மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணும்போது அந்த கேரட்டோட திப்பிலாம் நம்மளுக்கு எடுத்துரும் இல்லைங்களா, அந்த நார் சத்தெல்லாம் வீணாயிடும். நம்ம கேரட்டை பொரியலாக வந்து செஞ்சு சாப்பிடும்போது அதில் இருக்க விட்டமின் வந்து நம்மளுக்கு டைரெக்டாகவே ஃபுல்லாகவே கிடைச்சிரும். இப்போ இந்த ஃபில்டர் பண்ணதில் நம்ம இந்த வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வாழைப்பழம் சேர்க்காம கூட நீங்கள் அப்படியே அந்த ஜூஸை குடிக்கலாம். இப்போ வாசனைக்காக கொஞ்சமாக வந்து நான் ஏலக்காய் தூளை சேர்த்துக்கிறேன். இனிப்புக்கு நான் ரெண்டு டீஸ்பூன் போல் தேன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரைன்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் இனிமேல் எதுவும் சேர்க்க வேண்டாம். டேஸ்டியான ஹெல்த்தியான கேரட் மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. கேரட் பொதுவாகவே கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இது கண் பார்வைக்கு மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோயிங்காகவும் வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த மில்க் ஷேக்கை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். கேரட்டை முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு நாலு தடவையாவது எடுத்துக்கோங்க. அந்த நாலு தடவையில் ஒரு தடவை இந்த மில்க் ஷேக் சாப்பிடுங்க. மூணு தடவை முடிஞ்ச வரைக்கும் பொரியலாக செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.